தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடியே நாடி ஓடியே வருவீர் திருச்சபையானோரே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற அன்பு திருநாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம், கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவாய், நீ கீழாகாமல் மேலாவாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய அக்டோபர் மாதத்தில் ஆண்டவர் நம்மை வாலாக்காமல் தலையாக மாற்றுகிறார். நாம் கீழாகாமல் மேலே ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவராயிருக்கிறார். இந்த உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எபிரேயர்களுக்கு ஒரு முக்கியமான அதிகாரமாய் காணப்படுகிறது. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்திற்கு நுழைய தயாராகும் போது மோசேயின் கடைசி வார்த்தைகளில் ஒன்றாகும் இந்த உபாகமம் இருபத்தி எட்டு. இந்த உபாகமம் இருபத்தி எட்டில் கடவுளுக்கு கீழ்ப்படிதனால் வரும் ஆசீர்வாதங்களையும் கீழ்ப்படியாமையினால் வரும் சாபங்களையும் இங்கே மோசே கூறுகிறதே நாம் பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களில் ஒன்றாகிய இந்த வார்த்தை ஆண்டவர் நமக்கு இந்த புதிய மாதத்தில் தருகிறார். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவாய், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். இது ஒரு நம்பிக்கையின் வார்த்தை, ஒரு விசுவாசத்தின் வார்த்தை. நம்முடைய விசுவாசத்தை அதிகப்படுத்தி உற்சாகமூட்டுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். கடவுளுடைய தயவை காண முடிகிறது. கடவுள் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை காண முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதுவரைக்கும் எகிப்தின் அடிமைத்தனத்தில் அவர்கள் கீழாக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்கள் மீது தயவு வைத்து அன்பு கூர்ந்த நிமித்தமாக ஆண்டவர் அவர்களை வாலாக அல்ல தலையாக மாற்றினார். அது மாத்திரமல்ல, நீ கீழாகாமல் மேலாவாய், ஒரு ஆசீர்வாதத்தையும் உயர்ந்த ஸ்தலத்தில் உன்னை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அன்புக்குரிய பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் கடவுளுடைய தயவு நமக்கு தருகிறார். கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு தருகிறார். கடவுளுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை வைத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறவராய் காணப்படுகிறார். இந்த புதிய மாதத்தில் இந்த வசனத்தை சுதந்திரித்து கொள்ள, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா கடவுள் ஒரு கட்டளையும் கொடுத்திருக்கிறார். அதே பதினான்காம் வசனத்தின் முன்பகுதியை நாம் பார்க்கும்போது, என்னுடைய கற்பனைகளின் கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளவும் அதன்படி நடக்கவும் அதற்கு செவி கொடுத்தா மாத்திரம்தான் உங்களுக்கு இந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் விரும்புகிறார். ஆசீர்வாதத்தை தருகிறார். நான் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாக என்று ஆசீர்வாதம் தருகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடவுளுடைய கட்டளைகளை கை கொண்டு நடப்போம். கடவுளுடைய கட்டளைகளின்படி நடக்கும்போது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது இந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய சத்தத்தை கை கொள்ளவும், ஆண்டவருடைய சத்தத்தை செவி கொடுக்கும், ஆண்டவருடைய சத்தத்தின்படி நடக்கும் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஒன்பது மாதங்கள் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த பத்தாவது மாதத்திலே பிரவேசிக்க செய்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்குரிய தேவைகளை கர்த்தர் சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த புதிய மாதத்தில் புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் சிந்தித்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவா என்று சொன்ன இந்த வாக்கு தத்தத்தை இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த புதிய மாதம் ஆசீர்வாதத்தின் மாதமாக அருமையான பிள்ளைகளுக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவருடைய வேண்டுதல் விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுங்க, ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மீட்பர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you.